இப்ப அவருக்கு பிடிச்ச ஒரு வாய்ஸும் பேசிடுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து மேடை கூப்பிடுறேன். அவருக்கு பிடிச்ச ஒரு வாய்ஸ். யா வெல், இது ஒரு அருமையான விழா. எந்த மாதிரி ஒரு நல்ல விழாவுக்கு நான் கலந்து கொண்டமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. என்னுடைய அன்பு தம்பி சூர்யா கார்த்தி இந்த விருமன் விழாவில் இவ்வளவு பிரம்மாண்டமா நடக்குதுன்னா இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நான் பெருமைப்படுகிறேன். இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் ரசிகர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? பார்த்துக்கலாம். Thank you. இப்ப எனக்காக கார்த்தி சார் மட்டும் மேடைக்கு வர முடியுமான்னு ஒரு அன்பு வேண்டுகோள் தான்.
சார், அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு பெரிய ரிக்வெஸ்ட் நான் வந்து உங்களுக்கு வச்சாகணும்
அப்புறமா அப்புறமா
ஆ.
சார். ஒரு ரிக்வெஸ்ட்.